ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தர் திருப்பாதம் பணிந்து வணங்குகின்றேன் ஐயா. நான் என்ற அகந்தை ஒழித்து அகத்தியரின் நான் என்ற கயிற்றை பிடித்து சரணம் என்னும் சரணாகதி அடைந்து பிரபஞ்ச கடலில் கலந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை என்னும் பெருங்கடலில் பயணம் செய்ய பேராசனாய் அகத்தியரிடம் சரணடைந்து சிவமாய் பூமியில் வந்து பிறந்து சிவமாய் வலம் வந்து பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த புண்ணியமாய் புண்ணியத்தின் இருப்பிடமாய் திகழும் வண்டல்வனம் என்னும் மாநகரில் தோன்றிய பதினோராயிரம் யுகங்கள் பாதாள கங்கை நீரில் தவம் செய்து வந்த புண்ணியத்தை சேமிப்பாக வைத்திருக்கும் தவமணியே, சிவமணியே, சித்தப்பெருமணியே, அகத்தியரின் அன்பும் அன்புமணியே, அகத்தியரின் அன்பும் சிவமகா வாலைச்சித்த பெருமணியே, உங்கள் தவநிலை சிவநிலை வலிமையால் சிவசபையில் அகத்தியரை அமர வைத்து அவர் வந்து அமர்ந்ததால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே வந்து அமர்ந்தது. எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய் வந்திருக்கும் சிவமகா புண்ணிய பாதத்தை வணங்கி, ஐயா உங்கள் ரெண்டு பேர்த்த உணர்றதுக்கு யூடியூப் சேனலில் நான் ஒரு ஆறு மாதமும் ஒரு வருஷமும் பார்க்கலைங்க. மேலே தூக்கி பார்த்தோம், ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசிகிட்டு இருந்தீங்க. உரையாடல் புரிந்தது. வந்தோம். சிவமகா வாலைச்சித்தரிடமும் அகத்திய பெருமானிடம் சரணாகதி அடைந்து பிரபஞ்ச பணிக்காக உங்களுக்கு உங்களுடன் வந்துவிட்டோம் ஐயா. உங்களை புரியறதுக்கு அதிக நாள் தேவையில்லை. குறிப்பிட்ட நிலை நம்மக்கிட்ட நானுங்கிற நிலை கம்மியாக இருந்தால் உங்களை ஒரே செகண்டில் எல்லா சீடர்களும் புரிஞ்சிக்கலாம். புரிஞ்சும் புரியாமல் இருந்தால் அது அவங்களுடைய நிலை என்று சொல்லி உங்கள் திருப்பாதம் தொட்டு வணங்குகிறேன் ஐயா.
புரிந்ததற்கு இரு கிளை சபைகளின் நிர்வாக காரியதரிசிகள் சான்று என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இருக்கின்றானே, அவன் அற்புதமாக ஜீவ ஏடுகளில் அகத்தியனோடு பயணப்பட்டவன், அகத்தியனை அறிந்து பயணப்பட்டவன். ஆனால் இவன் இருக்கின்றானே, ஒரு சிவ சித்தன், ஒரு ஆசான் துணையோடு அவன் காட்டும் நெறிமுறைகளோடு பயணப்பட்டவன். இவன் அகத்தியனை ஆசானாய் கொண்டவன், அது சூட்சமம். இவன் இயல்பு நிலையில் ஒரு ஆசானை கண்டவன், அவனோடு அமர்ந்தவன், அவன் வழிகாட்டுதலின் பால் நடந்தவன். இருந்த பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம், அற்புதமாக அவ்வாசானுடைய நிலை இப்பூவுலகை விட்டு அகன்ற பொழுது அவன் மட்டுமே வழிகாட்டினான். அவனுக்குள் அத்துணையும் குடியிருக்கின்றது என்று அவனை திருவுருவமாய் வைத்து வணங்கி இருக்கு வணங்கி இருந்து கொண்டிருக்கலாம் காலம் காலமாக, அல்லது அவன் நமக்குள் குடியிருக்கின்றான் என்று அவனாக கூட வாழ்ந்து வரலாம். இருந்த பொழுதும் திக்கு தெரியாது, அதுதான் குருபக்தி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திக்கு தெரியாது, திசை தெரியாது, தனக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய உயர் ஞான நிலைதனை கற்றுக் கொடுத்தவன் எத்தகையிலாவது ஒரு சிறு ஞானத்தையாவது கற்றுக் கொடுத்திருப்பான் அல்லவா, இவனும் கற்றிருப்பான் அல்லவா? அஞ்ஞானத்தை கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடுத்த அத்தகைய ஆசான் இல்லை. தனக்கு வேறு கதி இல்லை. எங்கு சென்று தன் ஞானத்தை மேலும் மேலும் பரப்பிக்கொள்வது, தன்னை வழிகாட்டுவதற்கு பிரபஞ்சத்தில் எவர் இருக்கின்றார் என்று தன்னுடைய குடும்ப நிலையில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளை எல்லாம் சூட்சமமாக பின்னுக்கு தள்ளி, இகலோக நிலைகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளி, இவன் தன்னை தன் இப்பூவுலகை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்ற நிலையோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது கண்டான் சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றல் கொண்ட ஞான உரையை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனோடு சிவமகா வாலைச்சித்தன் இருவரும் அமர்ந்து உரையாடுகின்ற உரையாடலை இவன் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் இவன் சாதனத்தில் இவன் கைவிரல் ஸ்பரிசம் தொட்டு மேல் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அமர்ந்திருக்கின்றார்கள். அகத்தியம் உரையாடுகின்றார். இயல்பில் என்ற அத்தகைய தலைப்பினை கண்டு அதனை கேட்டு உணர்ந்த மறு கணம் மறு நொடி சிவமகா வாலைச்சித்தனுக்கு அழைப்பு விடுத்து வந்து அமர்ந்தான் சிவசபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் கூறுகின்றோம், சூட்சம குருவை வைத்துக் கொண்டிருப்பவன் வந்து அமர்வது எளிது. ஆனால் ஒரு குருவோடு பயணித்தவன், அக்குருவின் நிலைக்குள் இருந்து பயணித்தவன் ஒரு குருவை இன்னொரு குருவை ஆசானாக ஏற்றுக்கொள்வது சாத்தியமில்லை வெகு விரைவாக என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வந்து அமர்ந்த அந்நிலையில் சித்தன் கூறிய அறிவுரைகள் அத்தடம் அத்தளத்தில் அத்தடத்தில் இருந்த மாற்று நிலைகள் எல்லாம் என்ன, ஞானம் என்றால் என்ன, அறிவுசார் நிலை கடந்த இறை ஞானம் என்றால் என்ன என்பதனை இவன் கற்றுக் கொடுக்க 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 ஞான பட்டறையில் இருந்து இவன் உலோகமாய் தாக்கப்பட்டு உள்ளுக்குள் இருக்கும் கர்ம வினைகளை எல்லாம் வேறறுத்து நற்சீடனாய் முதன்மை சீடனாய் கொங்குதேய மண்டலமதில் கிளை சபை கண்ட நிர்வாக காரியதரிசியாய் இவனோடு இணைந்த அத்துணை சீடர்களுக்கும் பிரபஞ்ச மகா மாற்ற நிகழ்விற்குரிய அற்புத பயணத்தோடு இணைத்து வருகின்ற நிலையை கையாளுகின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே பிரபஞ்ச மகா சபையினுடைய வளர்ச்சி நிலையோடு ஒன்றாக வளருகின்ற சீடனின் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு பிரபஞ்ச மகாசபை அகத்தியன் அடித்தளத்திலிருந்து மேலெழுகின்றதோ அதுபோல்தான் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்களும் அடித்தளமதிலிருந்து சிவமகா வாலைச்சித்தன் கூறும் ஞான தளத்தில் அடித்தளமிட்டு மேலெழுகின்றனர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சீடர்களே சபைக்கு தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது போன்ற சீடர்களே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு தேவை.
அகதீஷா
ஏனெனில் இங்கு ஒவ்வொருவனும் ஆளும் நிலைதனை கற்றுக்கொள்கின்றான்.
ஆளும் நிலைதனை எத்தகைய சூழலில் கற்றுக்கொள்ள முடியும்? தன்னை தாழ் பணிகின்ற பொழுது, தன்னை தாழ்த்துகின்ற பொழுது ஒருவன் ஆள்பவனாக உயர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தாழ்பணியச் சொல்லும் சபை, சரணாகதி அடையச் சொல்லும் சபை. சரணாகதி அடையுங்கள், அடையுங்கள், சிம்மாசனம் காத்திருக்கின்றது அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச சிம்மாசனம் காத்திருக்கின்றது. இது வெறும் மாய நிலை. இவனும் இவனும் அமர்ந்திருப்பது மாய நிலை. பிரபஞ்சத்தில் சிவத்தோடு இணை நிலை கொண்ட சிம்மாசனம் காத்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிரஞ்சீவியாய் அமரலாம், சிவத்தோடு சிவமாய், சித்தமாய், ஞானமாய், அறிவாய் உமை சார்ந்த உமை நாடி வருகின்றவர்களுக்கு இறையாய் இருந்து அருள்பாலிக்கின்ற ஆற்றல் வேண்டுமா? மனிதனாய் மறுபடி பிறக்கின்ற இழிநிலை வேண்டுமா என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர் மகா நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஞான சபை, ஞானத்தை மட்டும் கற்றுக் கொடுக்கும் சபைதனிலே வந்தமர்கின்ற சீடர்களின் இகலோக இடர் இன்னல்களை தீர்க்கின்ற பொழுது அவர்கள் உயர் ஞானத்தை கற்றுக்கொள்வார்கள் என்கின்ற காரணத்தால் இச்சிவசூட்சம நூல் சித்தனை மட்டுமே வாழ்த்துவதற்கென்று சிவபெருமானால் அகத்தியன் கரத்தில் வழங்கப்பட்ட நூல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனையும் பிரபஞ்ச சபையையும் வாழ்த்துவதற்கென்று வழங்கப்பட்ட சிவசூட்சம நூல் இது. அறிந்து பாருங்கள், அத்துணை பதாகைகளையும் சித்தனை வாழ்த்தி இருப்பார்கள், சித்தனை வாழ்த்தி இருப்பார்கள். வாழ்த்தியது எவர் என்று உற்று நோக்குங்கள். சிவபெருமானும் திருமுருகனும் காகபுஜண்டனும் வாழ்த்தி இருப்பார்கள், பரந்தாமனும் வாழ்த்தி இருப்பார்கள். அவ்வாறு வாழ்த்துவதற்கென்றே உருவாக்கப்பட்ட சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலின் மூலம் வரும் இகலோக மானிடர்களுடைய இடர் இன்னல்களை, பாவ சாபங்களை தீர்த்து விமோசனம் வழங்கி அவர்களையும் நல்வழியோடு வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து கொண்டு செல்கின்ற பொழுதுதான் அவரவர்களின் மூலமாக யுகமாற்ற நிகழ்வு நிகழ்வர வேண்டும் என்ற எம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் இசைவிற்கிணங்க அவர் அசைவு கொடுத்த அக்காரணத்தால் இச்சபையிலிருந்து மானிடர்களுக்கு வருகின்ற சோதனைகளிலிருந்து மீட்டெடுக்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சோதனைகள் எங்கிருந்து வருகின்றது? அவரவர்கள் கர்ம வினைகளின் மூலமாக. கர்ம வினைகள் எவ்வாறு தீர்க்கப்படும்? அவரவர்கள் தான தர்ம கைங்கரியங்களை ஆற்றுகின்ற பொழுது. அவ்வாறு தான தர்ம கைங்கரியங்களை ஆற்றுங்கள், ஆற்றுங்கள், கொடுங்கள், பிரபஞ்சத்திற்கு வழங்குங்கள் என்று உரைக்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்குள்ளிருந்துதான் உமது கர்ம வினைகளை தீர்ப்பதற்குரிய வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபையின் பணி அது ஒன்று மட்டுமே. அகத்தியனை உமது கரத்தை அகத்தியன் கரத்தை இணைத்து வைக்கின்ற பணிதனை இச்சபை செய்து கொண்டிருக்கின்றது. சிவத்தின் கரத்தோடு உமது கரத்தை சேர்க்கின்ற பணியை இச்சபை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. இதுதான் பணி இச்சபையில், வேறு ஒன்றும் அல்ல. எவ்வாறு கரம் பிடிப்பது? அவ் அவ்வாறு எவ்வாறு கரம் பிடிப்பது என்பதனைத்தான் சற்சங்க நிகழ்வின் மூலமாக அவன் அவன் அவனவன் சித்தன் சீடன் அனைவரும் உரைக்க உரைக்க உரைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
நீர் கரம் பிடிக்கலாம், அகத்தியனும் சிவமும் கரத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? பிடிக்க பிடிக்க ஓடலாம், கரத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? எவ்வாறு அவர்கள் கரத்தை நோக்கி தம் கரம் செல்லும் பொழுது அவர்கள் கரம் நம்மை நோக்கி வர வேண்டும். வருவதற்கு எத்தனிக்கின்ற காலம் எங்கு இருக்கின்றது? ஒரு வாழும் குருவை அவன் கரத்தை பற்றுகின்ற பொழுது அவன் கரமே சிவன் கரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒரு குரு, ஒரு வாழும் குரு நிச்சயமாக ஒவ்வொருவனுக்கும் வேண்டும். கற்றுக் கொடுக்க ஒரு குரு வேண்டும். அது நற்குருவாக, நல் ஞானத்தை கற்றவனாக, அகம்பாவம் அகம் இல்லாதவனாக, உம் அகந்தையை நசுக்குபவனாக இருந்தும் உமது நண்பனாக அமர்ந்திருக்கின்ற குருவாக அவன் இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவனே உண்மையான குருவென்று அகத்தியன் உரைத்து அவனுக்குள் அண்டம் அடங்கி இருக்கின்றது. அவன் கரத்தை பிடிக்கின்ற பொழுது அண்டத்தை பிடித்து விட்டாய், சிவத்தை கண்டுவிட்டாய், சிவத்தோடு அமர்ந்து விட்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அந்நிலையில் நற்சீடனாய் வந்து இச்சபையில் அமர்ந்து சற்சங்க நிகழ்வுகள் கண்டு அவன் தளமதில் இருக்கும் அத்துணை சீடர்கள் தொடர்பாளர்களை எல்லாம் இகலோக இடர் இன்னல்களை தீர்க்கின்ற அற்புத அதிசய அபூர்வம் அவன் மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. தென்பொதிகை மலை தொடரின் அருகாமையில் அதன் தொடரில் அமர்ந்துள்ள கொங்குதேய மண்டலத்தில் அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அகத்தியனுக்கே புரியவில்லை அங்கு நடக்கின்ற அதிசயங்கள் பற்றி. அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்ற சபையிலிருந்து அகத்தியன் கரம்தான் உயர்த்துகின்றோம், அங்கு ஏதேதோ நடந்து விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான ஆற்றல் தனை பெற்ற கிளை சபையாய், கிளை சபையினுடைய நிர்வாக காரியதரிசியாய், பிரபஞ்ச மகாசபையின் சிவமகா வாலைச்சித்தனின் அகத்தியனின் சிவத்தின் திருமுருகத்தின் பரந்தாமனின் முதன்மை சீடனாய் விளங்கும் அவனுக்கு நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. டீ டீ கொடுங்க.